வணக்கம், நான் உங்கள் மோகனா. 23/8/2025 சனிக்கிழமை தினத்தந்தி வணிக செய்தியை பார்க்கலாம். 6 நாட்கள் ஏற்றத்துக்கு பிறகு பங்குச்சந்தை சரிவு. இந்திய பங்குச்சந்தைகள் தொடர்ந்து 6 நாட்களாக ஏற்றம் கண்டு வந்தன. ஆனால் நேற்று கடுமையான சரிவை சந்தித்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 693 புள்ளிகள், அதாவது 0.85% சரிந்து 81,306 புள்ளிகளில் வர்த்தகம் முடிவடைந்தது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 213 புள்ளிகள் சரிந்து 24,870 புள்ளிகளில் வர்த்தகம் நிறைவடைந்தது. கோல் இந்தியா நிறுவன இயக்குனர் பொறுப்பேற்பு. மத்திய அரசுக்கு சொந்தமான நிலக்கரி நிறுவனமான கோல் இந்தியா லிமிடெடின் இயக்குநரான வணிக மேம்பாட்டு அஜீஷ் குமார் பொறுப்பேற்றுக் கொண்டார். கடந்த 2022ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இயக்குனர் பொறுப்பில் இரண்டாவது அதிகாரியாக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்பு அவர் மத்திய நிலக்கரி அமைச்சகத்தில் சிறப்பு பணிக்கான அதிகாரியாக இருந்தார். ரூபாய் மதிப்பு 27 காசுகள் சரிவு. அமெரிக்கா டாலருக்கு நிகரான இந்தியா ரூபாயின் மதிப்பு நேற்று முன்தினம் 18 காசுகள் சரிந்து ரூபாய் 87.25ஆக குறைந்தது. இந்நிலையில் பங்குச்சந்தை வீழ்ச்சி, டாலரின் மதிப்பு உயர்வு ஆகிய காரணங்களால் நேற்று ரூபாய் மதிப்பு மேலும் 27 காசுகள் சரிந்தது. ஒரு டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு 87.52ஆக குறைந்தது. அடுத்தது பாருங்க, நாடாளுமன்றத்தில் சுவர் ஏறி குதிக்க முயன்ற வாலிபர் கைது. புதுடெல்லி ஆகஸ்ட் 23 டெல்லி நாடாளுமன்ற வளாக பகுதியில் நேற்று அதிகாலை 5:30 மணி அளவில் ஒரு வாலிபர் வந்தார். அவர் நாடாளுமன்ற வளாக சுற்றுச்சுவர் அருகில் உள்ள மரத்தில் ஏறி அங்கிருந்து சுவரில் கால் வைத்து நாடாளுமன்ற வளாகத்துக்குள் குதிக்க முயற்சி செய்துள்ளார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படை CISF வீரர்கள் மடக்கி பிடித்தனர். இதையடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். கைதானவர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ராம்குமார் பிந்த், வயது 20 என்பதும் குஜராத்தில் ஒரு தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருவதும் தெரிய வந்தது. மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல காணப்பட்ட அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறது. பெரும் அனலை கிளப்பிய நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் நிறைவடைய நிலையில் நேற்று நடந்த சம்பவம் கடந்த 2023ஆம் ஆண்டிலும் பூஜ்ய நேரத்தில் பார்வையாளர் மாடத்தில் இருந்து 2 பேர் மக்களவையில் குறித்து மஞ்சள் நிற புகையை வெளியிட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக 6 பேர் கைது செய்து குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பாருங்க, நெய்வேலி ஆகஸ்ட் 23 தியேட்டரில் கேப்டன் பிரபாகரன் ஐயா அவர்கள் சினிமாவை குடும்பத்துடன் பார்த்த பிரேமலதா அக்கா அவர்கள் திரையில் விஜயகாந்த் அவர்கள் தோன்றியதும் கண்ணீர் விட்டு அழுதார். மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் கடந்த 1991ஆம் ஆண்டு நடித்து வெளியான படம் தான் கேப்டன் பிரபாகரன். இது அவருடைய 100வது படமாகும். இந்த படத்தின் மூலம் தான் விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் என்ற அடைமொழி கிடைத்தது. இந்த நிலையில் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திரைப்பயணத்தில் மைக்கேல் திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் மீண்டும் புதுப்பொலிவுடன் நேற்று திரைக்கு வந்தது. கேப்டன் பிரபாகரன் படம் வெளியாகி 34 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தமிழ்நாடு முழுவதும் 500க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் பிரம்மாண்டமாக ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. நெய்வேலியில் உள்ள சினிமா தியேட்டரில் இப்படத்தின் முதல் காட்சியை ரசிகர்களுடன் சேர்ந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் அப்போது தேமுதிக மாநில பொருளாளர் சுதீஷ் அவர்கள், விஜயகாந்த் மகன் அவர்கள், தேமுதிக இளைஞரணி செயலருமான விஜய் பிரபாகரன் அவர்கள் உடனிருந்தனர். திரையில் விஜயகாந்த் அவர்கள் தோன்றியதை பார்த்த பிரேமலதா அவர்கள் இரு கைகளையும் கூப்பி அவரை கும்பிட்டபடி கண்ணீர் விட்டு அழுதார். அருகில் இருந்த விஜய் பிரபாகரனும் கண் கலங்கியபடி ரசிகர்களுடன் சேர்ந்து விசில் அடித்தும் கைத்தட்டியும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார். சில ரசிகர்களும் கண் கலங்கியதை காண முடிந்து பிரேமலதா அவர்கள் அழுததை பார்த்த விஜய் பிரபாகரன், சுதீஷ் இருவரும் அவருக்கு ஆறுதல் கூறினார்கள். படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்த பிரேமலதா அவர்கள் நிருபர்களிடம் கூறும்போது, கேப்டன் பிரபாகரன் படத்தில் கேப்டன் மாவீரன் போல் நடித்துள்ளார். இப்ப இந்த படம் போல் இருக்கிறது. மாவீரனுக்கு மனைவியாக வாழ்ந்து நினைத்து பெருமைப்படுகிறேன் என்றார். அவர் கேப்டன் மாவீரன் எல்லாமே அவர். கொடைக்கானல் ஆகஸ்ட் 23 மயங்கி கிடந்த தாய் யானை அருகே குட்டி யானை நின்றதையும் டாக்டர் குழுவினர் யானைக்கு சிகிச்சை அளித்ததையும் படத்தில் காணலாம். கொடைக்கானல் அருகே மயங்கி கிடந்த யானைக்கு 8 மணி நேரம் சிகிச்சை. கொடைக்கானல் அருகே உடல்நலம் பாதித்து மயங்கி விழுந்த யானை வனத்துறையினர் 8 மணி நேரம் சிகிச்சை அளித்து காப்பாற்றினர். தாயை விட்டு பிரியாமல் குட்டி யானை நின்று பாச போராட்டம் நடத்தியது. கொடைக்கானல் மலைப்பகுதியில் காட்டு யானைகள் வனப்பகுதியை விட்டு வெளியேறிய கிராம பகுதிகளிலும் விவசாய நிலங்களிலும் முகாமிட்டு வருகின்றன. இந்த நிலையில் கொடைக்கானல் தாலுகா வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட அணைத்துறை அடுத்த கணேசபுரம் பகுதியில் உள்ள தனியார் தோட்டத்தில் பெண் யானை ஒன்று மயங்கி விழுந்து கிடந்தது. அதன் அருகே குட்டி யானை நின்று கொண்டிருந்தது. இதனை கண்ட தோட்டத்து உரிமையாளர் செல்வம் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் வனத்துறையினர் மற்றும் கால்நடை டாக்டர்கள் குழுவினர் மருத்துவ உபகரணங்களுடன் அங்கு வந்தனர். மயங்கி கிடந்த பெண் யானை அருகே சுமார் 3 வயது உடைய குட்டி ஆண் யானை நின்று கொண்டிருந்தது. அந்த குட்டி யானை தனது தாயை யாரும் நெருங்க விடாதவர் அனைவரையும் முட்டுவது போல் மிரட்டியபடி பாச போராட்டம் நடத்தியது. இதனையடுத்து பொக்லைன் எந்திரம் வரவழைக்கப்பட்டு ஒலி எழுப்பியும் பட்டாசுகள் வெடித்தும் குட்டி யானை விரட்டினார். பின்னர் மருத்துவ குழுவினர் யானைக்கு சிகிச்சை அளித்தனர். 75 குளுக்கோஸ் பாட்டில்கள், ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் செலுத்தப்பட்டன. சுமார் 8 மணி நேர சிகிச்சைக்கு பிறகு நேற்று அதிகாலையில் பெண் யானை கண் விழித்தது. இதையடுத்து அந்த யானையை போக்லைன் எந்திரம் உதவியுடன் தூக்கி நிறுத்தினர். பின்பு அதற்கு சுமார் 150 கிலோ உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து உடல்நலம் தேறிய அந்த யானை நேற்று காலை சுமார் 6 மணி அளவில் வனப்பகுதிக்குள் சென்றது. அதனுடன் குட்டி யானையும் சேர்ந்து கொண்டது. துரிதமாக பல்வேறு பகுதியிலிருந்து டாக்டர்கள் வரவழைக்கப்பட்டு கூட்டு சிகிச்சை மேற்கொண்டதுடன் அடிப்படையில் யானைகள் உயிர் பிழைத்தது. இதுகுறித்து வனத்துறையினர் கூறுகையில், உடல்நலம் பாதிக்கப்பட்ட பெண் யானை சுமார் 55 வயது உடையது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு குட்டி ஈன்றுள்ளது. போதிய சத்துக்கள் இல்லாததால் திடீரென உடல்நிலை பாதித்து மயங்கி விழுந்தது. தற்போது யானை உடல்நிலை தேறியுள்ளது. இருப்பினும் தொடர்ந்து வனப்பகுதியில் அதனை கண்காணிப்போம் என்றனர். அடுத்தது சென்னை ஆகஸ்ட் 23. போதைப்பொருள் ஒழிப்பு போரில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது. போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவால் தகவல். நாட்டின் போதைப்பொருள் ஒழிப்பு பேரில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்கிறது என்று போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, போதைப்பொருள் வர்த்தகத்தில் கடும் நடவடிக்கை எடுக்கும் இந்திய மாநிலங்கள் தமிழ்நாடு ஒன்றாகும். மாநிலத்தில் போதைப்பொருள் நுகர்வு இந்தியாவில் மிக குறைவாக இருந்தாலும் பறிமுதல் செய்யப்படும் போதைப் பொருள்களின் அளவு மிக அதிகமாக உள்ளது.
தமிழ்நாட்டுக்கு கடத்துகின்ற போதைப் பொருட்கள் இடமறிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்படுகின்றன. 2022 முதல் போதைப் பொருட்கள் தொடர்பான வழக்குகளில் ஈடுபட்டவர்களின் சொத்துக்கள் மற்றும் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டை களங்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு சிலரால் போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் புள்ளி விவரங்கள் இந்த குற்றச்சாட்டுகள் வலுவாக முறியடிக்கின்றன. 1 லட்சத்துக்கு அதிகமான கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதனுடன் ஹெரோயின், மெத்தபெட்டமைன், ஆம்பெடைமைன், மெத்தகுவாலோன் போன்ற போதைப் பொருள்கள் எத்தனை பேருங்க, வாயில நுழையாத பேர்லாம், கஞ்சா, சாக்லேட் போன்ற போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டுக்கு கஞ்சா பயிரிடுவது முற்றிலும் இல்லை என்ற நிலை சாத்தியமாகி உள்ளது. 2022இல் நடத்தப்பட்ட சோதனைகளில் 28,383 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. அண்டை மாநிலங்களில் இருந்த கஞ்சா கடத்தி வரப்படுவதை உணர்ந்து தமிழ்நாடு ஆந்திராவுடன் இணைந்து அங்கு 6,416 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த 4,000 கோடி மதிப்புள்ள கஞ்சா செடிகளை அழிக்க கோரி நடவடிக்கை எடுத்தது. 2021 முதல் மார்ச் 2025 வரை தமிழ்நாட்டில் போதைப்பொருள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நாடு முழுவதிலும் இருந்து 3,307 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஒடிசாவை சேர்ந்த 892 பேர், கேரளாவை சேர்ந்த 662 பேர், ஆந்திராவை சேர்ந்த 447 பேர், பீகாரை சேர்ந்த 386 பேர், மேற்கு வங்கத்தை சேர்ந்த 322 பேர் ஆகியோர் அடங்குவர். இது போதைப் பொருள் ஒழிப்பு புகார் பேரில் தமிழ்நாடு ஒரு முன்னணி மாநிலமாக இருப்பதை காட்டுகிறது. போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் உள்ள திட்ட மேலாண்மை பிரிவு மாநில அளவிலான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைக்கிறது. போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு என்ற மொபைல் செயலி போதைப் பொருள் தொடர்பான தகவல்களை மக்கள் தெரிவிக்க உதவுகிறது. போதைப் பொருட்களை தடுப்பதில் தமிழ்நாட்டின் உறுதிப்பாடு அசைக்க முடியாதது. வலுவாக அமலாக்கம், ஒருங்கிணைந்த நோக்கம் மற்றும் ஒவ்வொரு குடிமகனையும் பாதுகாக்க வேண்டும் என்ற உறுதியுடன் ஒரு போதைப்பொருள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதை குறிக்கோள் ஆகும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். டிஜிபி சங்கர் ஜிவாலின் இந்த அறிக்கையை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சியின் அரசின் கடுமையான நடவடிக்கைகளால் போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடு உருவாகிறது என்று தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் சந்திக்கும் வரை உங்களிடம் டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.